அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் எண்கணித ஜோதிடர் ராஜேந்தர் பேசுகிறேன். இன்று நாம் பார்க்க இருப்பது நாலு எண்ணுக்குரிய நாலாம் தேதியில் பிறந்தவருடைய பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். நாலு, பதிமூணு, இருபத்தி ரெண்டு, முப்பத்தொன்னு இந்த தேதியில் பிறந்தவர்களை பற்றி இன்று நாம் இந்த வீடியோவில் பார்க்கிறோம். நாலு என்றாலே ராகு ஆதிக்கம். இவர் ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க, எப்பொழுதும் சுறுசுறுப்பாக சுத்தி கொண்டே இருப்பார்கள். அதர் ஸ்டேட், அதர் கண்ட்ரி, இந்த மாதிரி வெளிநாடுகளெல்லாம் நிறைய போக்குவரத்து வச்சுக்குவாங்க. இவருக்கு வந்து இரும்பு சார்ந்த தொழில், எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்கல் இன்ஜினியரிங் இந்த மாதிரி தொழிலை சார்ந்தவர்கள், இரும்பு வாகனம், இவர்கள் இரும்பு வாகனம் சம்பந்தப்பட்ட அனைத்து தொழில் அனைத்து விதமான தொழிலையும் இவர்கள் இருப்பார்கள், சிறப்பாக பணியாற்றுவார்கள். அதே சமயத்துல இவங்களுக்கு நாலாம் தேதி என்பதால் வாழ்க்கையில ஆரம்பத்தில சில போராட்டங்கள் ஏற்படும். ஒரு முப்பது வயசு வரைக்கும் போராடி அதுக்கப்புறம் முப்பது டு நாற்பதுல நல்ல வாழ்க்கை அமையும். நாற்பது வயசுக்கு மேல ராஜயோகங்கள் ஏற்படும் என்று சொல்லப்படுகிறது. இந்த நாலு, பதிமூணு, இருபத்தி ரெண்டு, முப்பத்தி ஒண்ணுல பிறந்தவர்கள் அனைவருக்குமே பின் யோகம் தான், மின் யோகம் இல்லை. ஆஃப்டர் மேரேஜ், மேரேஜுக்கு பிற்பாடு அவங்களுடைய லைஃப் ஜெகஜோதியா இருக்கும், நல்லா இருக்கும். அதுக்கு மேல உங்களுடைய நாலாம் தேதியில பிறந்தவங்களுக்கு ரொம்ப கவனமாக பேரமைக்கணும். அப்படி இல்லைன்னா சரிவு நிலைக்கு போயிடுவாங்க. நாலு ரொம்ப பகை என்னன்னு சொல்லுவாங்க. அதனால உங்களுடைய பெயரை அதிர்ஷ்டமா வச்சுக்கணும், உங்களுடைய கையெழுத்தை அதிர்ஷ்டமாக வச்சுக்கணும், உங்களுடைய திருமண தேதியை பார்த்து கவனமா அதிர்ஷ்டமான தேதியில பண்ணிடணும். இப்ப பண்ணிட்டா உங்களை மாதிரி ராஜா இந்த உலகத்துல யாரும் இல்லை, அனைத்துலையும் ஜெயிக்கலாம். ஏன்னா ராகு பெரிய செல்வந்தரா ஆகக்கூடிய ஒரு நம்பர் இது. உங்களுக்கு பெயர் வைக்கணும்னா அதிர்ஷ்ட பெயர் எல்லாத்தையும் கூட்டுனா ஒன்று, ஒன்னா நம்பர் வர்ற மாதிரி அதிர்ஷ்ட பேரை வைத்துக் கொண்டா வாழ்க்கையிலே நம்பர் ஒன்னுல நீங்க வந்து இருப்பீங்க. அதிர்ஷ்ட எண் அப்படின்னு பார்க்கும்போது ஒன்னு அஞ்சு, ஒன்னா நம்பர் அஞ்சாம் நம்பர் அதிர்ஷ்ட நம்பர். உங்களுக்கு பகை அப்படின்னு சொல்ல போனா ஏழு எட்டு, இது ரெண்டும் வந்து பகை எண், இதை அவாய்ட் பண்ணிடுங்க. அதிர்ஷ்ட தேதி அப்படிங்கும்போது நாலு, பதிமூணு, இருபத்தி ரெண்டு, முப்பத்தொன்னு இது உங்களுக்கு அதிர்ஷ்ட தேதி. அஞ்சு, பதினாலு, இருபத்தி மூணு அதிர்ஷ்ட தேதி. பகையான தேதி அப்படின்னு பார்க்கும்போது ஏழு, பதினாறு, இருபத்தஞ்சு, அதே மாதிரி எட்டு, பதினேழு, இருபத்தாறு இந்த தேதியில நீங்க வந்து சுபகாரியம் செய்யக்கூடாது. அதிர்ஷ்ட கலர், அதிர்ஷ்ட கலர்னா உங்களுக்கு என்ன அதிர்ஷ்ட கலர்னா சிகப்பு.
பச்சை, இது ரெண்டையும் எடுத்துக்கங்க, சூப்பரா இருக்கும். பகை அப்படின்னா கருப்பு, கோப்பி, இந்த கலரை அவாய்ட் பண்ணிடுங்க. அதிர்ஷ்ட கல் கோமேதயம் அப்படின்னு ஒரு கல் இருக்கு, இசோடிட்டிஸ் இங்கிலீஷ்ல. கோமேத கல்லை நீங்க வந்து வெள்ளி இல்லைன்னா தங்கத்துல மோதிர விரல்ல ஆஹ் அம்மன் அம்மனுக்கு வந்து அர்ச்சனை பண்ணிட்டு அந்த மோதிரத்தை போடுங்க, சிறப்பு அடைவீர்கள். அதிர்ஷ்ட தெய்வம், உங்களுக்கு அதிர்ஷ்ட தெய்வம் என்னன்னா மகா மாரியம்மன் அம்மன். பெண் தெய்வங்கள் அனைத்தையுமே நீங்க வணங்கலாம். காளியிலேருந்து அம்பாள்லேருந்து மீனாட்சி காமாட்சி என்ற பெண் தெய்வங்கள் அனைத்தையும் நீங்கள் வணங்கினால் நீங்கள் உயர்நிலைக்கு வருவீர்கள். அதே மாதிரி நீங்க உங்களுடைய மனைவி, உங்களுடைய தாயை, உங்களுடைய சகோதரியை நல்லா அவங்களுக்கு நல்லா உதவி செய்தா நீங்க வாழ்க்கையில பெரிய லெவலுக்கு வரலாம். அதிர்ஷ்ட நாள் உங்களுக்கு வந்து அதிர்ஷ்ட நாள்ங்கிறது ஞாயிறு, பகை சனிக்கிழமை. அதான் நல்ல காரியத்தை ஞாயிற்றுக்கிழமையும் செய்யுங்க, சனிக்கிழமை சுபகாரியம் செய்யாதீங்க, மற்ற நாள்லாம் ஓகே. அதிர்ஷ்ட நண்பர்கள் உங்களுக்கு ஒன்னாம் தேதி பிறந்தவங்க பத்து ஒன்று பத்து பத்தொன்பது இருபத்தெட்டு இந்த தேதியில பிறந்தவங்க எல்லாம் உங்களுக்கு நல்லது செய்வாங்க. அதே மாதிரி அஞ்சு அஞ்சு பதினாலு இருபத்தி மூணு இந்த தேதியில பிறந்தவங்க நன்மை செய்வாங்க. பகை அப்படின்னு சொன்னோம்னா ஏழு எட்டு ஏழு பதினாறு இருபத்தஞ்சு எட்டு பதினேழு இருபத்தாறு இந்த தேதி இது வந்து பகை வரும், பகையை கொடுக்கும். இஷ்டமான தொழில்ல உங்களுக்கு வந்து இரும்பு வாகனம். பெரும்பாலும் இந்த நாலாம் தேதியில பிறந்தவங்க டிரைவரா இருப்பாங்க. டிரைவரா இருக்கலாம், பஸ் டிரைவரு, அதே மாதிரி பிளைட் ஓட்டுறது, ட்ரெயின் ஓட்டுறது, பெரிய பெரிய வாகனத்தை இயக்கக்கூடியவங்கெல்லாம் இந்த ராகு ஆதிக்கத்தை சேர்ந்தவர்கள். இந்த தேதியில உள்ளவங்க எல்லாம் பெரிய வாகனத்தை இயக்கக்கூடியதா இருப்பாங்க. அதான் இரும்பு வாகனம், electrical, electronical engineering, engineer, I T, இந்த ஃபீல்டுல எல்லாம் ரொம்ப பேர் இருப்பாங்க. இது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அடுத்தபடியாக நம்பர் ஐந்தாம் தேதியில பிறந்தவங்களை பத்தி அடுத்த பதிவு வரும். அது வரைக்கும் காத்திருங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.